வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது குரூப் ஃபோர் சிலபஸ் படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இல்லை வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு இந்த அலகு மூணு எழுதும் திறனில் இருக்கிற ரெண்டாவது சப் டாபிக் முழுமையும் டெஸ்ட்டு. ஓகேங்களா? ஃப்ரீ டெஸ்ட்டு தான், யார் வேணும்னாலும் அட்டன் பண்ணலாம். இன்றைக்கி ஓகேங்களா, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இந்த ரெண்டாவது சப் டாப்பிக்கில் ஒலி மரபை பார்க்க போகிறோம். ஒலி மரபு, அதாவது நாய் கத்தியது அப்படின்னு சொல்கிறது தவறான மரபு, நாய் குரைத்தது அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? இந்த மாதிரி விலங்குகள் அதோட சவுண்ட்ஸ், ஓகேங்களா, அது குரைக்கிறதோ அது கத்துறதோ வின் மரபுப்படி எப்படி சொல்லணும், ஓகேங்களா, சரியாக எப்படி சொல்லணுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம அழகு மூணு எழுதும் திறன் ரெண்டாவது சப்டாப்பிக்கில் ஒலி மரபு இந்த டாப்பிக்கை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு புக் சோர்ஸ் எதுன்னு பார்த்தோன்னா எயிட் ஸ்டாண்டர்ட், ஓகேங்களா, நியூ புக் முதல் இயர்லேயே இருக்குது. எட்டாம் வகுப்பு முதல் இயர்லேயே இந்த ஒரு மொழி ஒலி மரபை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை பார்க்க போகிறோம். அடுத்ததாக ஐந்தாம் வகுப்பு, ஓகேங்களா, நேற்றுக்கும் நம்ம ஐந்தாம் வகுப்புலேருந்து டேட்டாஸ் பார்த்துருந்தோம். அதே மாதிரி தான் ஐந்தாம் வகுப்பு முதல் பருவத்தில், ஓகேங்களா, டேர்ம் ஒன்ல ஃபஸ்ட்டு இயர்லேயே இருக்குது. ஓகேங்களா? ஒலி மரபு சொற்கள், ஓகேங்களா, இதை பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்ததாக old book, eight standard old புக்கில் டேர்ம் ஒன்னில், ஓகேங்களா, இந்த ஒரு டேட்டாஸ் இருக்குது. விலங்கு மற்றும் பறவை இனங்களின் ஒலிமரபு, இதை பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு அடுத்ததாக tenth old book, tenth old book இயல் நைன், ஓகேங்களா, இதிலையும் இருக்கிற ஒலிமரபுகளை பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்க போகிறோம். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தா மட்டும்தான் நம்மளால் ஒரு புரிதலுக்கு வர முடியும். நம்ம படிக்கிற டேட்டாவை கேள்வியாக எப்படி கேட்குறாங்க, எந்தெந்த விதத்தில் கேட்குறாங்கன்ற புரிதல் நமக்கு அப்போ தான் வரும். ஓகேங்களா? அதனால் இந்த டேட்டாஸ் மொத்தத்தையும் பார்த்துட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸுக்கு போகலாம். ஓகேங்களா? ஒலிமரபு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் விலங்குகளோட ஒலிமரபு, அதாவது விலங்குகள் போடுற சவுண்ட், அது கத்துற சவுண்டை மரபுப்படி எப்படி சொல்லணும் அப்படின்றது தான் இந்த டாப்பிக்கோட கான்செப்ட். ஓகேங்களா? புலி கத்துறது என்னன்னு சொல்லணும்னா புலி உருமும். புலி என்ன பண்ணும்? உருமும். இது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். சிங்கம், சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். புலி என்ன பண்ணும்? உருமும். அடுத்ததாக சிங்கம் முழங்கும். அடுத்ததாக யானை, யானை என்ன பண்ணும்? பிளிரும். ஓகேங்களா? இது மேக்ஸிமம் மூணு எல்லாருக்கும் தெரியும். இதில் வித்தியாசமாக இருக்குது எதுனா பசு. பசு என்ன பண்ணும்? நம்ம கத்தோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் பசு என்ன பண்ணும்? கதறும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பசு என்ன பண்ணும்? கதறும். அடுத்ததாக ஆடு கத்தும். ஓகேங்களா? இது நார்மல். அப்போது புலினா என்ன பண்ணும்? உருமும். சிங்கம்னா முழங்கும். ஓகேங்களா? அடுத்ததாக யானைனா பிளிரும். பசுனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பசுனா என்ன பண்ணும்? கதறும். பசு என்ன பண்ணும்? கதறும். ஓகேங்களா? அடுத்ததாக ஆடு, ஆடு என்ன பண்ணும்? கத்தும். ஓகேங்களா? இப்போது அடுத்ததாக ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு போவோம். ஓகேங்களா? குரங்கு, இதில் கொஞ்சம் வித்தியாசமாக நிறைய கொடுத்துருப்பாங்க. குரங்கு, குரங்கோட சல சவுண்டை என்ன சொல்லுவோம்னா அலப்பும். ஓகேங்களா? குரங்கு அலப்பும். ஓகேங்களா? குரங்கு என்ன பண்ணும்? அலப்பும். குயில், இது எல்லாருக்கும் தெரியும். குயில் என்ன பண்ணும்? கூவும். ஆடு, ஆல்ரெடி ஆடு பார்த்தோம். ஆடு என்ன பண்ணும்? கத்தும். அதே தான் இங்கேயும் ஆடு கத்தும். சிங்கம், சிங்கம் நம்ம அங்கே என்ன பண்ணோம்? முழங்கும் மட்டும் பார்த்தோம். ஆனால் முழங்க மட்டும் செய்யாது, அதோட சவுண்டை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கர்ஜி கர்ஜிக்கும். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா டேட்டா இதில் என்ன கிடச்சிருக்கு? குரங்கு அலப்பும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம பார்த்ததுக்கும் இப்போதைக்கும் குரங்கு ஓட சவுண்ட் என்னன்னா அலப்பும். ஓகேங்களா? அடுத்ததாக சிங்கம், சிங்கம் கர்ஜிக்கும் முழங்கும். ஓகேங்களா? ரெண்டு டேட்டா இருக்குது, ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நாய் குரைக்கும், இது எல்லாருக்கும் தெரியும். புலி உரும்பும், யானை பிளிரும், ஆந்தை அலறும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆந்தை அலறும், ஆந்தை அலறும். ரைமிங்காக ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆந்தை அலறும். ஆ பெரிய ஆ, அதுக்கு ஆப்போசிட்டில் சின்ன ஆ. ஓகேங்களா? ஆந்தை பெரிய ஆ, இங்கே என்ன வரணும்? அலறும். ஓகேங்களா? மயில் அகவும், பாம்பு சீரும். இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு என்ன பண்ணும்? சீரும். குரங்கு அலப்பும், குயில் கூவும், ஆடு கத்தும், சிங்கம். சிங்கத்துக்கு ரெண்டு டேட்டா, ஒன்று முழங்கும், இன்னொன்று கர்ஜிக்கும். நாய் குரைக்கும், புலி உருமும், யானை பிளிரும், ஆந்தை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரிய ஆ ஆந்தைக்கு, சின்ன ஆ அலறும், மயில் அகவும், பாம்பு என்ன பண்ணும்? சீரும். ஓகேங்களா? இது ஐந்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற டேட்டா. அடுத்ததா இந்த புக் சோர்ஸை பாருங்கள். எட்டாம் வகுப்பு முதல் பருவம், எயிட் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் முதல் பருவத்தில் விலங்கு பறவையினங்களோட ஒலிமரபை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆந்தைக்கு என்ன வரும்? அலறும். கழுதை பாருங்க, கழுதை கழுதை நம்ம என்ன நினைப்போம்? கனைக்கும். கழுதை மாதிரி கனைக்காத அப்படின்லாம் பேச்சு வழக்கில் சொல்லுவோம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சரியான மரபுப்படி கழுதை என்ன பண்ணும்? கத்தும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி எதுக்கு கத்தும்னு பார்த்தோம்னா ஆடு. ஓகேங்களா? அப்போ கத்தும், இதுக்குள்ளே என்னென்ன வரும்? கத்தும்னா அதுக்கு ரெண்டு வருது இப்போதைக்கு. ஒன்று கழுதை, இன்னொன்று ஆடு. ஓகேங்களா? அடுத்ததாக காக்கை கரையும், இது எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததாக கிளி பாருங்க, கொஞ்சம் பேசும். கிளி பேசும்னு நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஆனால் கிளிக்கு இன்னொன்று இருக்குது, என்ன? கொஞ்சம். ஞாபகம் வச்சுக்கோங்க, கிளிக்கு ரெண்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி சிங்கத்துக்கு பார்த்தோம். ஓகேங்களா? சிங்கம் முழங்கும், இன்னொன்று கர்ஜிக்கும். அதே மாதிரி கிளிக்கும் கொஞ்சம்னு வரலாம், பேசும்னு வரலாம். ஓகேங்களா? அதோட சவுண்டு ஒலி மரபுப்படி கொஞ்சம்னு வரலாம், பேசும்னு வரலாம். சிங்கத்துக்கு எப்படி நம்ம முழங்கும் கர்ஜிக்கும்னு பார்த்தோமோ அதே மாதிரி. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க குதிரை. குதிரைக்கு என்ன வரும்? கனைக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, குதிரைக்கு கனைக்கும். குதிரை மாதிரி கனைக்காத அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் குதிரைக்கு கனைக்கும். குயில் கூவும். குயிலுக்கு என்ன வரும்? கூவும் வரும். இன்னொரு கூவும் வரும். ஓகேங்களா? எதுக்குன்னு பார்த்தோம்னா சேவல். சேவலுக்கு என்ன வரும்? சேவலும் கூவும். சேவலுக்கு கூவும் தான் வரும். கோழி கொக்கரிக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, சேவல் வேற, கோழி வேற. ஓகேங்களா? சேவல்னா ஆண், ஓகேங்களா? கோழினா பெண். இதில் சேவல்னா வந்து கூவும், சேவல்னா கூவும், கோழினா கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும். ஓகேங்களா? கன்ஃபியூஷன் ஆகும், பட் ரொம்ப எளிமை தான். சேவலாக இருந்தால் கூவும், கோழியாக இருந்தால் கொக்கரிக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக சிங்கம். சிங்கம், சிங்கத்துக்கு என்ன வரும்? முழங்கும். வேறு என்னவோ வரலாம், கர்ஜிக்கும், இதுவும் வரலாம். ஓகேங்களா? அடுத்ததாக நரி. நரி என்ன பண்ணும்? ஊளையிடும். புலி உருமும், இது தெரியும். மயில் அகவும், யானை பிளிரும். ஓகேங்களா? இதெல்லாம் நார்மலான விஷயந்தான். அப்போ இன்னொரு டைம் ரிவிஷன் பண்ணிடலாங்களா? ஆந்தைனா அலறும், கத்தும். கழுதைனா கத்தும், கழுதை மட்டும் இல்லாமல் ஆடும் கத்தும். அடுத்ததாக காக்கை கரையும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், குதிரை கனைக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழியும் கூவும். ஓகேங்களா? கோழியும் கூவும், குயிலும் கூவும். சாரி, சேவல் கூவும், குயில் கூவும், சேவல் கூவும். கோழி வந்து கொக்கரிக்கும். ஓகேங்களா? கோழி வந்து கொக்கரிக்கும். சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். ஓகேங்களா? அடுத்த book source tenth book, tenth old book, இயல் ஒன்பதில். ஓகேங்களா? ஆடு கத்தும். ஆடு மட்டுமா கத்தும், வேற என்ன கத்தும்னு பார்த்தோம். என்ன பார்த்தோம்? கழுதை. கழுதையும் கத்தும். ஓகேங்களா? இதையும் எழுதி வச்சுக்கோங்க, கழுதை. அடுத்ததாக பாருங்கள், எருது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எருது என்ன பண்ணும்? எக்காலமிடும். எருது என்ன பண்ணும்? ஒலி மரபுப்படி, அதோட மரபுப்படி அதோட சவுண்டு என்னன்னு சொல்லணும், எக்காலமிடும். எருது எக்காலமிடும். குதிரை கனைக்கும், இது பார்த்துட்டோம். குரங்கு அலப்பும், இதுவும் பார்த்தாச்சு. சிங்கம் முழங்கும், இதுவும் பார்த்தாச்சு. நரி ஊளையிடும், இதுவும் பார்த்தாச்சு. புலி உருமும். அடுத்ததான் நோட் பண்ண வேண்டியது பூனை சீரும். பாம்பு சீரும்னு எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? பாம்பு சீரும்னு தெரியும். இங்கே பாருங்க, பூனைக்கும் சீரும்னு தான் வரும். பூனைக்கும் சீரும், யானை பிளிரும். அடுத்ததும் ரொம்ப முக்கியம், எலி. எலி என்ன பண்ணும்? கீச்சிடும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. பூனை என்ன பண்ணும்? சீரும். எலி வந்து கீச்சிடும். ஓகேங்களா? எருது எக்காலமிடும். ஓகேங்களா? இதுதான் டிஃப்ரெண்ட்டான ஒலி மரபு. ஓகேங்களா? மற்றதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். என்னென்ன? எருதுனா எக்காலமிடும், பூனை என்ன பண்ணும்? சீரும். ஓகேங்களா? பாம்பு மட்டும் இல்லை, பூனையும் சீரும். அடுத்ததாக எலி. எலி என்ன பண்ணும்? கீச்சிடும். எலி கீச்சிடும். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, ஆந்தை. ஆந்தை என்ன பண்ணும்? அலறும். இது ஆல்ரெடி பார்த்தது. காகம் கரையும், கிளி பேசும். கிளிக்கு பேசும் மட்டும் வராது, கொஞ்சும். கிளிக்கு வேற என்ன வரும்? கொஞ்சும். பேசும்னு வரலாம் அல்லது கொஞ்சும்னு வரலாம். குயில் கூவும். கூகை குழறும். அது என்ன கூகை? கூகைனா அது ஒரு ஆந்தை வகையை சார்ந்தது தான்.
ஓகேங்களா? கூகையும் ஒரு வகை ஆந்தை வகையை சார்ந்தது. இதுவும் நைட்லலாம் தூங்காது. ஓகேங்களா? கூகை ஆந்தை. கூகைனா என்ன? குழறும். கோழி கொக்கரிக்கும். இங்கே பாருங்க, சேவல்னா கூவும், கோழினா என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். அடுத்ததா புறா. புறா என்ன பண்ணும்? குணுகும். புறா குணுகும். மயில் அகவும். அடுத்ததா இம்பார்ட்டன்ட் வண்டு முரலும். இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கிறது தான் அடிக்கடி கேட்பாங்க. ஓகேங்களா? இதில் வித்தியாசமாக என்னென்ன இருக்குது? கூகை. கூகை என்ன பண்ணும்? குழறும். ஓகேங்களா? அடுத்ததாக கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும். அடுத்ததாக புறா குணுகும். இதில் கூகைக்கு குழறும், புறாக்கு குணுகும். இது ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கூகை கை வந்தால் குழறும், கூகை வந்தால் குழறும், புறா வந்தால் குணுகும். ஓகேங்களா? கூகைனா குழறும். ஓகேங்களா? கூகை குழறும், புறா வந்தால் குணுகும். குணு. ஓகேங்களா? குணுகும். வண்டு, வண்டோட சவுண்ட் என்ன சொல்லும்? முரலும். ஓகேங்களா? இதுதான் வித்தியாசமாக இருக்கிற இதில் ஒலி மரபு. மற்றதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இந்த சைடில் பார்த்தோன்னா எலி. எலி என்ன பண்ணும்? கீச்சிடும். பூனை சீரும். அடுத்ததாக எருது எக்காலமிடும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் புக் சோர்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்க்கு போகலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எப்படி கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடு. சேவல் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். சேவல்னா என்ன பண்ணும்? கூவும். அடுத்ததாக கோழினா என்ன வரும்? கொக்கரிக்கும். கொஷினில் சேவல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனே பாருங்கள், சேவல் கூவும், சேவல் கொக்கரிக்கும்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக என்ன கொடுக்கணும்? கோழி கொக்கரிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்கணும். சேவல் கத்தும்னு இருக்குது. ஒன்று ஆடு கத்தும்னு கொடுத்துருக்கலாம், இல்லை கழுதை கத்தும்னு கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? இங்கே சேவல்னு இருக்கிறதால சேவல் என்ன தான் பண்ணும்? கூவை தான் செய்யும். ஓகேங்களா? அதோட சவுண்டை கூவும், கூவுறதுன்னு தான் சொல்லி ஆகணும். ஓகேங்களா? சேவல் கரையும்னு இருக்குது, காகம் தான் கரையும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ சேவல் கூவும். அடுத்தது பாருங்கள், கொஷினை நல்லா கவனிக்கணும். மரபு பிழையுள்ள தொடரை தேர்ந்தெடு. ஓகேங்களா? ஆநிரை கவர்ந்தனர். ஓகேங்களா? நமக்கு எதுவும் தெரியலையா? அடுத்த ஆப்ஷன் போங்க. புறா குணுகியது. ஓகேங்களா? புறா என்ன பண்ணும்? குணுகும். ஞாபகம் இருக்குங்களா? கூகை, கூ கை, கூகைனா குழறும், குழறும். ஓகேங்களா? அதுவே புறா. புறா வந்தால் குணுகும். ஓகேங்களா? இது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கூகைனா குழறும், கூ கை வந்தால் இங்கே ரா ரா வரும்னு நினச்சிக்கோங்க. இங்கே பு புறா ரா வந்தால் இங்கே நூ வரும்னு நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? கூகைனா குழறும், புறானா குணுகும். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், கூகை என்ன வந்திருக்கு? அலறியது. கூகை என்ன வரணும்? குழறும்னு வரணும். கொஷினில் மரபு பிழையுள்ள தொடர் தான் கேட்டிருக்காங்க. அப்போது இதுதான் பார்க்கும்போதே நமக்கு என்னன்னு தெரியுது, பிழையுள்ள தொடர். அப்போ இந்த சேவல், இந்த கேள்விக்கு சரியான விடை இதுதான். அடுத்தது பாருங்கள், சேவல் கூவின. சேவல் என்ன வரும்? கூவும் வரும். ஓகேங்களா? அங்கே கூவினா இருக்குது. அப்போது இந்த ஆப்ஷனும் சரிதான். ஆணிரை கவர்ந்தனர் என்பதும் சரிதான்.
மரபுப்படி கூகை குழறும் வர்றதுக்கு பதிலாக அலறியதுன்னு வந்திருக்கு. ஆந்தை தானே அலறும். ஸோ இந்த ஆப்ஷன் சரி. ஓகேங்களா? இந்த ஆப்ஷன் தான் சரி. மரபு பிழையுள்ள தொடர் எதுனா இதுதான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், யானை. யானை என்ன பண்ணும்? பிளிரும். ஓகேங்களா? உருமும்னா புலி உருமுங்களா? முழங்கும்னா சிங்கம் முழங்கும். ஓகேங்களா? அடுத்ததாக கதரும். எது கதரும்னு பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? எது கதரும்னு பார்த்தோம்? பசு கதரும். ஓகேங்களா? பசு தானே பார்த்தோம். எஸ், பசு கதரும். ஓகேங்களா? இப்படி நம்ம எல்லா ஆப்ஷனையும் ரிலேட் பண்ணி படித்தோன்னா எந்த கேள்வி வந்தாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். வெறும் யானைனா பிளிரும்னு மட்டும் பார்த்தோன்னா நம்மளால் மற்ற ஆப்ஷனை ரிலேட் பண்ணி பார்க்காம பார்த்தோன்னா நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஓகேங்களா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்ற ஆப்ஷன் ஏன் வரலை, எதுக்கு இந்த ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணலன்ற சின்ன புரிதல் இருந்தால் போதும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். மரபு பிழை உள் மரபு பிழைகள் ஏற்புடைய ஒலி மரபினை தேர்க. ஆடு. ஆடு என்ன பண்ணும்? கத்தும். முழங்கும்னா எது வரும்? சிங்கம் தான் முழங்கும். சிங்கம் முழங்கும். ஓகேங்களா? புலி என்ன பண்ணும்? உருமும். ஓகேங்களா? பிளிரும் யானை. கதரும் எது கதரும்? பசு. ஓகேங்களா? முழங்கும்னா எது முழங்கும்? சிங்கம். பிளிரும்னா யானை. கதரும்னா பசு. அடுத்ததா ஆடுனா தான் கத்தும். ஓகேங்களா? ஆடு கத்தும். அடுத்ததாக பாருங்க, கூற்று காரணமும் சரியா தவறா. இதுலேயும் கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. குயில் கத்தும். குயில் கத்துமா? குயில் கூவத்தானே செய்யும் என்பது மரபு வழு ஆகும். ஓகேங்களா? வழுனா என்னன்னா தவறாக இருக்கிறது. ஓகேங்களா? அப்போது குயில் கத்தும் என்பது மரபு. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? ஒலி மரபு கான்செப்ட் பார்க்குறோம். ஓகேங்களா? ஒலி மரபு. அப்போது சவுண்டு கரெக்டாக மரபுப்படி அந்த சவுண்டை அமைச்சு எழுதுகிறோம். ஓகேங்களா? இப்போ காகம்னா கரையும். ஓகேங்களா? காகம் கத்தும்னு சொன்னால் அது தவறு. ஓகேங்களா? மரபுப்படி எது கரெக்டு? காகம் கரையும் என்பதே சரியானது. ஓகேங்களா? அதே மாதிரி குயில் கத்தும் என்பது மரபு வழு. ஓகேங்களா? வழுனா பிழைன்னு அர்த்தம். ஓகேங்களா? பிழையாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போது குயில் கத்தும் என்பது மரபு வழுவானா? ஆமாம். ஏன்னா அது தவறு தானே. குயில் கூவும் என்பதே மரபு. குயில் கூவும் என்பதே சரியான ஒலி மரபு. அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரி. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி, கூற்று சரி காரணமும் சரி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மரபு பிழைகள் ஏற்புடைய ஒலி மரபினை தேர்க. ஆடு. திரும்ப என்ன வரும்? ஆடுக்கு கத்தும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, கூகை. ஓகேங்களா? புறானா என்ன? குணுகும். ஓகேங்களா? குணுகும். அதுவே கூகை. கூகைனா குழறும். குழறும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? குழறும். மயில் தான் ஆகவும். அடுத்ததா என்ன கூவும்? சேவல் கூவும். ஓகேங்களா? அடுத்ததா அலறும். எது அலறும்? ஆந்தை அலறும். ஓகேங்களா? அப்போது கூகை என்ன பண்ணும்? குழறும்.
அடுத்து பாருங்க, கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். ஓகேங்களா? இது பாரதியாரோட பாட்டு. ஓகேங்களா? இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வழுவமைதியை குறிப்பிடுக. பாருங்க, என்ன இதில் வழுவமைதி, என்ன வழுவாக இருக்குன்னு பார்த்தோம்னா கத்தும் குயிலோசைன்னு இருக்குது. குயில் என்ன பண்ணும்? கூவும். ஓகேங்களா? அப்போது இது என்ன வழுவு? நம்ம என்ன வழுவை பார்த்துட்ருக்கோம்? மரபு வழுவு. ஒலி மரபுல தான் இது பிழை இருக்குது. அப்போ ஆன்சர் என்ன? மரபு வழுவமைதி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, கிளி என்பதுடன் பொருத்தி வரும் ஒலி மரபு சொல் எதுவென கண்டறிக. கிளி என்ன பண்ணோம்? ரெண்டு பார்த்தோம் கிளிக்கு, ஒன்று பேசும், இன்னொன்று கொஞ்சும். ஓகேங்களா? ரெண்டுத்தில் எது வந்தாலும் சரிதான். கிளி என்ன பண்ணோம்? பேசும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மரபு பிழைகள் நீக்குக. மரபு பிழையுள்ள தொடரை தெரிவு செய்க. கொஸ்டின் நல்லா கவனிக்கணும். மரபு பிழையுள்ள தொடரை தெரிவு செய்க. தப்பாக எது இருக்குதோ அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? காகம் கரையும், கோழி கூவும். கோழி கூவுமா? சேவல் தானே கூவும், கோழி கூவும்னு இருக்குது. அப்போது இதுதான் பிழையுள்ள தொடர். ஆந்தை அலறும், இதுவும் கரெக்டு. மயில் அகவும், இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? அப்போது தவறாக இருக்கிற பிழையுள்ள தொடர் எதுனா கோழி கூவும். ஆக்சுவலாக என்ன கூவணும்? சேவல் தான் கூவணும். ஓகேங்களா? கோழி கொக்கரிக்கும்னு தான் வரணும். ஸோ இதுதான் பிழையுள்ள தொடர். அப்போ இந்த கேள்விக்கான ஆன்சர் எதுனா இதுதான். ஓகேங்களா? பிழையுள்ள தொடர் இதுதான். அடுத்த கேள்வி அதே பாருங்கள், சேவல் கொக்கரிக்கும் கோழி கூவும். என்ன வரணும்? இது இங்கே வரணும், இது இங்கே வரணும். சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும். அப்போது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், புலி. புலி என்ன பண்ணும்? புலி உருமும். புலி உருமும். ஓகேங்களா? அடுத்ததாக முழங்கும்னா என்ன முழங்கும்? சிங்கம் தான் முழங்கும். கதறும்னா பசு கதறும். இங்கே என்ன வரும்? பிளிரும்னா யானை பிளிரும். அடுத்ததாக ஆடு. ஆடும் நம்ம நிறைய டைம் பார்த்துட்டோம். ஆடு என்ன பண்ணும்? கத்தும். ஆடு கத்தும். அடுத்த கேள்வி பாருங்க, சிங்கம். சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். சிங்கம் முழங்கும். அடுத்த கேள்வி, மயில் என்பதற்கு என்பதற்கு பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. மயில் என்னன்னு பண்ணோம்? மயிலோட சவுண்ட் என்னன்னு சொல்லுவோம்? அகவியது. மயில் அகவும். ஓகேங்களா? இங்கே கூவியது, கொஞ்சியது, இங்கே கரைந்தது. கூவியது எதற்கு வரும்? குயில் கூவும் அல்லது சேவல் கூவும். ஓகேங்களா? கரைந்ததுன்னா காகம் கரைந்தது. கொஞ்சியது, இங்கே பாருங்க, கொஞ்சியதுன்னு கொடுத்துருக்காங்க. எது கொஞ்சம்? கிளி தான் பேசும் கொஞ்சம்னு ரெண்டு பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ இதுக்கு கிளி. ஓகேங்களா? அப்போது மயில் என்ன பண்ணும்? அகவும். அப்போ ஆன்சர் அகவியது, ஆப்ஷன் ஏ. வண்டு.
ஞாபகம் இருக்குங்களா? கடைசியாக இம்பார்ட்டன்ட் நம்ம பார்த்தோம். வண்டு என்ன பண்ணும்? முரளும். வண்டோட ஒலி மரபு என்ன? முரளும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி கோழி. சேவல் கோழியை வச்சு எத்தனை டைம் கேட்டிருக்காங்க பாருங்கள். கோழினா என்ன? கொக்கரிக்கும். கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். அதோட ஒலி மரபு கொக்கரிக்கும். அடுத்ததா கிளி. கிளி என்ன பண்ணும்? பேசும் அல்லது கொஞ்சும். அப்போ ஆன்சர் பேசும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டீட்டெயில்டாக இதுக்கான சோர்ஸையும் பார்த்துட்டோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸையும் டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த டாபிக் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் என்ன இருக்குது? அடுத்ததாக வினை மரபை பார்த்துடலாம். ஓகேங்களா? அடுத்ததாக இன்னும் வினை மரபு இருக்குது, தொகை மரபு இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டையும் பார்த்துட்டா மரபு முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்ததாக மக்கள் கூட்டம். ஓகேங்களா? எஸ், இது வினை மரபு, தொகை மரபு, இது பார்த்தா இது எல்லாம் கவர் ஆகிடும். அடுத்ததாக நிறுத்தல் குறியீடுகள். ஓகேங்களா? இதை பார்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்குள்ள இந்த சிலபஸை முடிக்க ட்ரை பண்ணிடலாம். மேக் மேக்ஸிமம் வினை மரபும் தொகை மரபும் ஈவினிங்குள்ளே வீடியோ வந்துடும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.